அனைவருக்கும் வணக்கம். AMT neutral அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். இந்த வீடியோவோட தலைப்பு பிறர் சூழல் மட்டுமே பிரதானம் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். மீண்டும் தலைப்பு சொல்கிறேன், பிறர் சூழல் மட்டுமே பிரதானம் அப்படிங்கிற தலைப்பில் பேச போகிறோம். அந்த தலைப்பு பற்றி பேசுவதற்கு முன்பாக இந்த 2025ஆம் ஆண்டு, இந்த புத்தாண்டு Astro Mind Therapy அன்புள்ளங்கள், AMT positive, AMT neutral அன்புள்ளங்கள் அனைவருக்கும் மிக சிறப்பான, நினைத்தது மட்டும் நடக்கக்கூடிய ஆண்டாக அல்லாமல் நினைத்ததற்கு மேலாக அபரிமிதமாக தகுதிக்கு மீறிய வகையில் வெற்றிகளும் செல்வங்களும் அனைவருக்கும் கிடைக்க அந்த எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தித்து என்னுடைய ஆசீர்வாதங்களையும் தெரிவித்து இந்த வீடியோவை துவங்குகிறேன். இப்போ இந்த தலைப்பு பார்த்தீங்கன்னா, பிறர் சூழல் மட்டுமே பிரதானம். ஒரு மேலோட்டமாக பார்த்தா இது என்ன சார், பிறர் என்ன நினைக்கிறாங்கிறத பற்றிலாம் நம்ம யோசிக்கக்கூடாது அப்படி இப்படின்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் இதுதான் பிரதானம்ங்கிறீங்க, பிறர் சூழல் தான் பிரதானம். எஸ், சுயநல நோக்கோடு, நான் எனதுன்னு குறுகிய சிந்தனையோடு, எனக்கு என்ன கிடைக்குங்கிற சிந்தனையோடு செயல்படக்கூடியவங்களுக்கு இந்த பிறர் சூழல் மட்டுமே பிரதானம்ங்கிறது பொருந்தாது. அவங்களுக்கு அந்த எண்ணம் இருக்காது. ஆனால் நல்ல இந்த ஒரு மெடிடேட் பண்ணக்கூடிய மனசை சமநிலையில் வச்சுக்கக்கூடியவங்களுக்கு அதுக்கு தான் இந்த மெடிடேஷனை சொல்லிகிட்டே இருப்பேன். அந்த கடவுள் பக்தி வர்றப்ப அந்த சமநிலை வரும். அந்த பக்தி நம்ம முன்னோர்கள் கொடுத்த வெரி சிம்பிள் டெக்னிக்குன்னு நான் கொடுத்த அந்த ஜெப தியானம், அதை ஓரிரு வருடங்கள் பண்ணாலே ஒரு சில வெற்றிகளை, மிராக்கிள்ஸை, இந்த அற்புதங்களை ஒரு சிலன்னு நான் ரொம்ப லிமிட் பண்ணி சொல்கிறேன். ஏன்னா ஒழுங்கா பண்ணுறீங்களா இல்லையா, அவங்கவுங்களுடைய அந்த அந்த கோள்களே பெருசாக கெடுக்க முடியாதுன்னுலாம் சொல்லியிருப்பேன் வீடியோஸில். அதனால் ரொம்ப லிமிட்டடாக சொல்கிறேன். அப்படி ஒரு பக்தியோடு இந்த கடவுள் நம்பிக்கை அப்படி தீவிரமாக அவர் பார்த்துக்குவார் அப்படின்னு சரண்டரிங் கான்செப்டில் பிஹேவ் பண்ணுறவங்களுக்கு, வேலை பார்க்குறவங்களுக்கு நித்தமும் அந்த அற்புதத்தை பார்க்க முடியும்.
மற்றவங்களுக்கு கிடைக்கிறத விட நம்மளுக்கு அதிகமாக, இலகுவாக, நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொரு விஷயத்திலையும் அது கிடைக்கும். இதை சுயநல நோக்கோடு பிறர் சூழலை அப்படி கம்பேர் பண்ணாக்கா அது வந்து கொஞ்சம் நம்ம பொறாமை குணம், கெட்ட குணம்தான் வரும். இதே இந்த பக்தியோடு மெடிடேட் பண்ணக்கூடிய ஆளுங்க பிறர் சூழலை மட்டுமே, ஏன்னா அந்த அற்புதங்களை பார்க்குறப்ப நம்ம தேவை வேண்டாம்ப்பா, நம்ம யோசிச்சா கம்மியாக யோசிக்கிறோம், நம்ம புத்தி அறிவுக்கு கம்மியாக யோசிச்சு தான் இது கிடைக்கணும்னு வேலை பார்க்குறோம். பட் கடவுள் மேலே பாரத்தை போட்டு செய்கிறப்ப நம்ம தேவைக்கு அபரிமிதமாக கிடைக்குது. நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள். இவங்க இப்படி உதவி செய்வாங்களா, இல்லாட்டி இந்த அளவுக்கு தான் எனக்கு வருமானம் வரும்னு நினச்சேன், அதை விட ரொம்ப அபரிமிதமாக இருக்கே அப்படின்லாம் அந்த அனுபவங்களை, பல அனுபவங்களை பார்த்துருப்பாங்க. ஒரு குறைந்தபட்சம் ஒரு 2-3 வருடங்கள் தொடர்ச்சியாக அந்த ஜெப தியானம் பண்ணாலே அதை பார்க்க முடியும். மற்றவங்க பார்த்து பொறாமைப்படும் அளவுக்கு தான் உங்கள் வாழ்க்கை இருக்கும். நீங்கள் மற்றவங்களை பார்த்து பொறாமைப்படுற அளவுக்கு இருக்காது. பொறாமைப்படவும் மாட்டீங்க உங்களோட பெரிய அளவில் இருந்தாலும். ஆனால் உங்களுடைய வளர்ச்சி மற்றவர்களுக்கு பொறாமை, ஒரு கண் எரிச்சல், கண் திஷ்டி அப்படின்லாம் வரும் இல்லைங்க, அந்த இது ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். அதற்கு பிறர் சூழல் மட்டுமே பிரதானம்னு இது பேலன்ஸ்டு வளர்ச்சியாக இருக்கும். AMT neutral அப்படிங்கிறப்ப மனசை சமநிலையில் வச்சுக்கிறப்ப பிறர் சூழலை பற்றி விழிப்புணர்வு அதிகமாக வரும். ஏன்னா நம்மளை பற்றின உணர்வு தான் உள்நோக்கிய பயணம். அதை மெடிடேட் பண்ணுறப்ப நம்ம யார், நம்மளுக்கு என்ன முடியும், என்ன பிடிக்கும், என்ன செய்கிறோம், என்னன்னு அந்த விழிப்புணர்வு அது சாதாரணம், அது ஒரு அடித்தளம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பிறர் சூழல், அதை பற்றின திங்கிங் வரும். அப்போ பிறரை பார்க்குறீங்க அப்படின்னா அவங்க உணர்வுகள் என்ன, அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க அப்போ நீங்கள் பண்பட முடியும். அவங்கள இதே கொஞ்சம் சுயநலம் லைட்டாக சேருதுன்னு வச்சுக்கோங்க, ஏன்னா கலரும் கலக்கும். சுயநலம் அண்டு பொதுநலம் ரெண்டுத்தையும் தனியாக அப்படி பிரித்து பார்க்க முடியாது. இது டோட்டலாக சுயநலம், இது டோட்டலாக பொதுநலம்னு பார்க்க முடியாது. பொதுநலத்துலேயும் ஒரு சுயநலம் வந்துட்டுருக்கும், சுயநலத்துலேயும் ஒரு பொதுநலம் இருக்கும். இந்த உலக அமைதின்னு அதுக்கு தான் ஒரு சில அந்த இது பேசுகிறப்ப நம்ம முதல்ல அமைதியாக இருக்கணும். அப்போ தான் நம்மை சுற்றி உள்ள சூழல்லாம் அமைதியாக இருக்கும். நம்ம சந்தோஷமாக இருக்கணும். அப்போ தான் அந்த சந்தோஷத்தை பரப்ப முடியும். நீங்கள் இது இயற்கை, இது பிரபஞ்ச நியதி. இப்போ நீங்கள் யாராவது ஒருத்தவங்க முன்ன பின்ன தெரியாதவங்க உங்களை பார்த்து சிரிக்கிறாங்க அப்படின்னா இம்மீடியட்டாக அனிச்சை செயலாக நீங்கள் சிரிப்பீங்க.
இதான் இயற்கை. நான் எனதுன்னு அந்த எண்ணம், இந்த சுயநல நோக்கோடு ஆணவம் அகங்காரமாக பிஹேவ் பண்ணுறப்ப தான் இவன் ஏன் சிரிக்கிறான், என்ன பண்ணுறான், அப்படி இப்படின்லாம் யோசனை வரும். சமநிலையில் இருக்கிறப்ப நம்மளுக்கு நல்லது தான் நடக்கும், ஆச்சரியம்தான் பார்க்க முடியும். அதனால் இந்த AMT neutral அன்புள்ளங்களுக்கு, நல்ல மெடிடேட் பண்ணுறவங்களுக்கு தான் இந்த வீடியோ அது பொருந்தும். AMT நியூட்ரல்னால் உங்கள் மனசை நியூட்ரலாக வச்சுருக்கணும். சமநிலையில் ஒரு நல்லது நடந்தால் அப்படி ஓவராக கூத்தாடுறது, ஒரு கெட்டது நடந்தால் ரொம்ப சோகமாக சொணங்கி அப்படியே அப்படியே வீழ்ந்துடுறது, இந்த வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. அது மெடிடேட் பண்ணால் இதெல்லாம் இருக்காது. உங்களுக்கு தான் பிறர் சூழல். அப்போ பார்க்குறப்ப பிறருங்கிறப்ப அந்த கொஞ்சம் சுயநலம் வருதுன்னு வச்சுக்கோங்க, அவங்கள எப்படி நம்ம பயன்படுத்திக்கலாம் நம்ம கோலுக்கு, எய்முக்கு, நமக்கு ப்ராஃபிட்டபிளா அப்படியும் வரும். கொஞ்சம் அதை பொதுநலமாக யோசிக்க ஆரம்பிச்சிங்க, அவங்களுக்கு ஒரு திருப்தியை கொடுப்போம், பிறருக்கு சந்தோஷத்தை கொடுப்போம். அதுதாங்க ரொம்ப நல்லது. நீங்கள் அனுபவிக்கிறத விட ஒருத்தவங்கள, கஷ்டப்படுறவங்கள, முடியாதவங்கள அனுபவிக்க வைத்து அதை பார்க்கறது இருக்கு பாருங்க, அது நம்ம அனுபவிக்கிறத விட மிக சிறப்பாக இருக்கும். அப்படி ஒரு ஆனந்தத்தை, பரமானந்தத்தை கொடுக்கும். ஒரு இனம் புரியாத அந்த ஒரு தன்மையை அதை உணர முடியும், அந்த சந்தோஷத்தை உணர முடியும், ஒரு ஃபீல். அந்த கடவுள் பக்தியோடு நம்ம செய்கிறப்ப தான், நான் செய்கிறேன், நான் கொடுத்தேன் அப்படிங்கிறப்ப அதற்கான தன்மை போயிடும். அதனால தான் பெரியவங்கெல்லாம் கொடுக்குறப்ப, உதவி செய்கிறப்ப, பொருளோ உடல் உழைப்போ இதை சொல்கிறப்ப சொல்லி காட்டக்கூடாது, வெளியில் தெரியக்கூடாது. அதாவது வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுமாங்க. இந்த AMT neutral அன்புள்ளங்கள் இந்த மெடிடேட் பண்ணுறீங்க, ஒரு 1 or 2 years பண்ணுறவங்களுக்கு தான் இந்த AMT neutral channel உங்களுக்கு புரியும், இல்லாட்டி புரியாதுங்கிற மாதிரி இருக்கும். அதை மாதிரி பண்ணுறப்ப உங்களை அறியாமல் நிறைய அற்புதங்களை பார்ப்பீங்க. உங்களை அறியாமல் மற்றவங்க சூழலை அதை தான் பார்ப்பீங்க. சூழல் எப்படி இருக்குது, அதற்கு எப்படி பிஹேவ் பண்ணணும், அதை எப்படி மேம்படுத்தணும், இயற்கையை எப்படி வளப்படுத்த முடியும், இந்த தன்மையெல்லாம் வரும். அதில் பெரிய பிரதிபலன் எதிர்பார்க்காத தன்மை வரும். அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு நல்லது. பிறர் சூழலை பற்றி அதிகம் யோசிக்கிற ஆளுங்க இமாலய வெற்றி அடைவாங்க. இதே AMT பாசிட்டிவ்ல நம் எண்ணமே பிரதானம்னு அவங்க கண்டிப்பாக வெற்றி அடைவாங்க. பட் பிறர் சூழலை அது மட்டுமே பிரதானம் அப்படின்னு எடுத்திருக்கவங்க இமாலய வெற்றி அப்படிங்கிறது புகழோடு சேர்ந்து வரும். இமாலய வெற்றி அப்படின்னா வெற்றி பிளஸ் புகழ் சேர்ந்து வரும். அதுக்கு ஒரு தொடர் இதா, அது உங்களுடையதாக மாறிடணும். 1 ஆர் 2 இயர்ஸ் நீங்கள் தொடர்ச்சியாக அந்த ஜெப தியானம் ஏதோ ஒரு மந்திரத்தை ஒரு பர்டிகுலர் கடவுளை பிடிச்சிங்கன்னாக்கா அந்த உணர்வுலேயே இருப்பீங்க. கொஞ்சம் ஃப்ரீ டைம் இருக்குது அப்படின்னா 1 ஆர் 2 இயர்ஸ் ஆகிறப்ப 1 இயர் சண்டே அந்த ஃப்ரீ டைம் இருக்கா, கண்ணை மூடிட்டு அதை திங்க் பண்ணுற அந்த ஒரு உணர்வுக்கு போவீங்க. ஒரு 3-4 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் கண்ணை மூட வேண்டிய அவசியமே இல்லை. வேலைகள் செய்யும் பொழுதே அந்த ஒரு தன்மையிலேயே அந்த கடவுளை பற்றிய நினைப்பு, இல்லாட்டி அந்த அந்த சாண்டிங், அந்த மந்திரம், அதை வந்து உபதேசம் வாங்கியிருக்கீங்கன்னா அதை உச்சரிக்கிறது மனசுக்குள்ளேயே ஓடிட்டு இருக்கும் அந்த மந்திரம். இது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். வேலை செய்கிறப்பயே அது நடந்துட்டு இருக்கும். அதுதான் ஒரு பியூட்டி. அப்போ நிறைய அற்புதங்களை பார்க்க முடியும். அப்போ இந்த பிறர் சூழல் மட்டுமே பிரதானம் அப்படிங்கிறது நீங்கள் மெடிடேட் பண்ணுறப்ப ஆட்டோமேட்டிக்காக நடக்கிறத உணர்வீங்க. அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த மந்திரம் ஓடுறத நீங்கள் பார்க்க முடியும். மெடிடேட்டிவ் மைண்ட்லேயே இருப்பீங்க. உங்களை அறியாமல் அது அது நடக்கும். எல்லோருக்கும் முடியுங்க, எல்லோருக்கும் நடக்குங்க. என்னுள் இருக்கும் அதே பவர் தான் உங்கள்கிட்டயே இருக்கு. அதை கடவுளை கெட்டியாக பிடிச்சிக்கிறவங்களுக்கு தான் இருக்கு. அது நான் கொஞ்சம் சோம்பேறிங்கிறதால பூனை பக்தி தான் எனக்கு பிடிக்கும். அதை நான் ஏற்கனவே விளக்கியிருப்பேன். பக்தியில 2 பக்தி, குரங்கு பக்தி, பூனை பக்தின்னு. குரங்கு பக்தினா நான் கடவுளை இறுக பற்றி கொள்ள வேண்டும். அது மாதிரி குரங்கு குட்டி பார்த்தீங்கன்னா அதுதான் கெட்டியமாக பிடிச்சிக்கும். இந்த குரங்கு கவலைப்படாது, அது பாட்டுக்கு ஓடும் தடார் புடான்னு. அதுக்கு தடான்னு தாவ ஆரம்பிக்குதுன்னா இது கெட்டியமாக பிடிச்சிக்கும். அது நீங்கள் குரங்கு கூட்டம் அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கீழே விழுந்துருச்சு அப்படின்னா தன்னுடைய குட்டியையே கூட கண்டுக்காம தூக்கி போட்டு போகிற தன்மையெல்லாம் வரும். அது நீங்கள் பார்த்துருக்கலாம். தனிப்பட்ட அந்த வீக்கான அந்த சரியாக இறுக பற்றி கொள்ளாத அந்த குரங்கு குட்டி தனியாக கஷ்டப்படுற மாதிரி, தனியாக இருக்கிற மாதிரி சில அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அது நம்ம பிடிச்சிக்கிறப்ப நம்மளுக்கு அந்த அந்த அளவுக்கு தீவிரம், அந்த அந்த ஒரு அது என்ன சொல்கிறது, அந்த ஒரு கண்ட்ரோல், அந்த ஒரு ஒரு இது இருக்கணும். நம்ம தான் முயற்சிக்கணும், நம்ம தான் திரும்ப திரும்ப செய்யணும். அது கொஞ்சம் கஷ்டம். இதே பூனை பக்தி அப்படின்னா எனக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் பார்த்துக்குங்க, நீங்கள் எனது எண்ணங்கள் செயல்பாடுகள் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு அவங்கள்ட்ட விடுறப்ப இந்த பூனை அப்படி தான் பண்ணும். குட்டி போட்ட பூனை மாதிரி அலையுது பாரு அப்படின்னா, இந்த குட்டி போட்ட பூனை அந்த குட்டியை தூக்கிட்டு இங்கே அங்கே அதை சேஃப்டி பண்ணுறதுக்கு அது அலையும். குட்டிக்கு எந்த கவலையும் கிடையாது. அந்த போல் நீங்கள் சரண்டர் ஆகிக்கணும்.
நீங்கள் எது வேணாலும் பண்ணலாம். நான்கிறது இந்த விவேகானந்தர் மாதிரி ஒரு தீவிரம் இருந்துச்சு அப்படின்னாக்கா, ஒரு ஸ்ட்ராங்னஸ் இருந்துச்சு அப்படின்னாக்கா, குரங்கு பக்தியும் பிடிச்சிக்கலாம். என்னால் அவரை இறுக பற்றி கொள்ள முடியும் அப்படின்னு பிடிச்சிக்கலாம், நோ ப்ராப்ளம். எனக்கு கொஞ்சம் நான் வீக்கான ஆளுங்க, அதனால நான் பூனை பக்தியா எல்லாம் அவர் பார்த்துக்கிட்டோம், எனக்கு எதுவும் தெரியாது. அப்போ அந்த பிறர் சூழலை யோசிச்சுட்டே நான் வேலை பார்ப்பேன். மற்றவங்களுக்கு என்ன நன்மை, என்ன கொடுக்க முடியும், என்ன செய்ய முடியும், அந்த ஒரு தன்மை வந்துருச்சு. இந்த சூழலை எப்படி பயன்படுத்திக்க முடியும்? இது பண்ணுறப்பயே அவங்க வளர்றது, நல்லது நடக்கிறது, அது மட்டுமே நடக்காதுங்க, நீங்களும் வளருவீர்கள். அதனால தான் இமாலய வெற்றி அப்படின்னு. இமாலய வெற்றிங்கிறது வெற்றியோட புகழ் சேர்ந்து வரும். மிகப்பெரிய வெற்றி அப்படின்னாலே பலருக்கும் தெரியும்ல, வெளியில தெரியும். ஸோ அதனால பிறர் சூழல் மட்டுமே பிரதானம்னு செயல்படக்கூடிய தன்மை யாருக்கு வரும்? அந்த அந்த ஒரு கடவுள் பக்தியில அந்த ஒரு சில அனுபவங்களை பண்ணாலே அந்த இது வர ஆரம்பிச்சிடும். சில பேருக்கு கொஞ்சம் சுயநலம், கொஞ்சம் ஜாதகம்லாம் வீக்காக இருக்கிற ஆளுங்களுக்கு நிறைய நடக்கிறப்ப, பல அற்புதங்களை பார்க்குறப்ப எனக்கு இது வேணும்னு நினைக்க மாட்டீங்க. ஏன்னா நம்ம நினைத்ததை விட பிரம்மாண்டமாக கிடைக்கும். நம்ம நினச்சிருந்தா கூட கம்மியாக நினச்சிருப்போம்னு சொன்னேன் இல்லைங்களா? அது மாதிரி இருக்கும். அப்போ வந்து அவங்க தன்னை பற்றி கவலையே பட மாட்டாங்க. மற்றவங்களை பற்றி, பிறர் சூழல் மட்டுமே பிரதானம்னு அவங்க வாழ்க்கையை, அவங்களுடைய எண்ணங்களை, அவங்களுடைய செயல்பாடுகளை அப்படியே கடத்தி போவாங்க. எல்லாம் அவன் அருளால் நடக்குதுன்ட்டு. நீங்களும் அப்படி பண்ணிக்கணுங்க. ரெண்டு கையாலேயும் அந்த கடவுளை நீங்கள் மெடிடேட் பண்ணீங்கன்னா அந்த தன்மை வந்துடும். சில முக்கியமான காரியங்கள் மனதை ஈடுபடுத்தி செய்யக்கூடியதுக்கு அது ரமண மகரிஷி சொல்கிற மாதிரி ஒத்த கையால் ஆக கடவுளை விட்டுறவே கூடாது எந்த சூழல்லையும். ஒத்த கையால் கடவுளை பிடிச்சிக்கணும், மற்றொரு கையால் அந்த காரியத்தை ஆற்றுற மாதிரி. அப்படி பண்ணுறப்ப இமாலய வெற்றின்னு உறுதியாகும். இந்த 2025ஆம் புத்தாண்டு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் அந்த இமாலய வெற்றியை அனுபவிக்க இன்னையிலிருந்து ஆரம்பிச்சிடுங்க ப்ராக்டிஸிங்க. சில பேருக்கு ஜாதக வலிமை இருக்குது, அவன் அருள் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம முயற்சிக்கலாம். அது சொல்லுவாங்கல்ல, அவன் அருளால் அவன் தாள் வணங்கிம்பாங்க. அவன் காலடியை வணங்குறதுக்கே அவன் அருள் வேண்டும்.
அவங்களுக்கெல்லாம் விரைவில் நடக்கும். 1 வருடம், 2 வருடம் அந்த ஜெப தியானம் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ண பிறகுதான் அந்த பல அற்புதங்களை பார்க்க முடியும் கிடையாது. வெகு விரைவிலே கிடைக்கும். அதுக்கு அவன் அருள் வேண்டும். அதனால எல்லோருமே நான் எனதுன்னு அந்த சுயநலத்தை விட்டு பிறர் சூழலுக்கு என்ன தேவை அதை செய்கிறப்பயே அந்த இமாலய வெற்றிங்கிறது உறுதியாகும். அந்த இமாலய வெற்றி, அதாவது வெற்றி ப்ளஸ் புகழ் அனைத்தும் அடைய அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் அந்த AMT neutral அன்புள்ளங்கள் as well as AMT positive and Astro Mind Therapy அன்புள்ளங்களுக்கு அருள என்னுடைய ஆசீர்வாதங்கள். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் Dr.Arut Kudanthai Aaru Ganesan.